Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம அழகான நல்ல வாசனையான மருகு செடியை பற்றி பார்க்கலாம். மரிக்கொழுந்து, மருகு இது எல்லாமே சாமிக்கு போடக்கூடிய இலை வகைகள். இதை பற்றி நிறைய தெரியும் உங்களுக்கு. அதோடு வந்து நல்ல வாசனையாகவும் இருக்கும். வீட்டில் வச்சு வளர்த்தோம்னா நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும் இந்த மருகு, மரிக்கொழுந்து எல்லாமே. மருகு வந்து இப்போ தான் வந்திருக்கு. இப்போ தான் மறுபடியும் நம்ம கிளைமேட் மாறவும் வந்திருக்கு. இது எல்லா டைம்லேயும் இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறது இல்லைங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க செடி. எல்லா கிளைமேட்லேயும் இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறது இல்லை. எப்பயாவது ஒரு டைம் தான் நமக்கு ஃப்ரெஷ்ஷான செடிங்க கிடைக்கிது. இதே போல் தான் ரோஸ்மெரியும். ரோஸ்மெரியும் இப்போ தான் புதுசாக நல்லா ஃப்ரெஷ்ஷாக நமக்கு கிடச்சிது அப்படின்னு சொல்லி நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அது மாதிரி மருகும் இப்போ நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிருக்குது. மறிக்கொழுந்தும் ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிருக்குது. ஏன்னா ஒரு கிளைமேட் மாறுறதுனாலயா என்னன்னு தெரியல. இது எல்லாமே பராமரிக்கிறது பார்த்திங்கன்னா செமி ஷேடில் வச்சு தான் வளர்க்கணும். மண் வந்து ரொம்ப இறுக்கமாக இல்லாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டாவே இது ரொம்ப நல்லா வளரும். சின்ன சின்ன தொட்டிகளில் வச்சாலே போதும். நம்ம பார்த்திங்கன்னா ஆல்ரெடி பேக்கில் வச்சுருக்கோம் செடி அப்படின்னா அதுக்கு மேலே ஒரு ஆரஞ்சு பாட்டில் வச்சு விட்டிங்கனாவே கூட போதும். அது ஒரு மாதிரி வித்தியாசமாக நல்லா க்ரோத் ஆகி வளரும். நான் ஒரு இதில் வச்சுருக்கேன். சும்மா ஒரு ஆரஞ்சு பாட்டில் இதை வச்சுட்டு செடிக்கடியில் வச்சுட்டேன், ஒரு பேக் மேலே வச்சுட்டேன். அது வந்து அப்படியே ஃபுல்லாக க்ரோத் ஆகி நல்லா நிறைய படர்ந்து வளர்ந்தது. அதுலேருந்து நிறைய இலை பறித்து நம்ம சாமிக்கு கட்டி போட்டோம். இந்த இலைகள் வந்து நிறைய அரோமா கண்டென்ட் இருக்கிறதுனால நம்ம சாமிக்கு போடுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். கதம்பமாக அப்போவெல்லாம் தலையில் கட்டி வைப்பாங்க. அந்த மாதிரி கதம்பமாகவும் நம்மளும் மல்லி, முல்லை, கனகாம்பரம், மல்லி, இந்த மருகெல்லாம் நிறைய பேர் நிறைய அப்போ வந்து தலையில் கட்டி வச்சுருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. கதம்பன்னு வைப்பாங்க. இப்போ அது மாதிரி பூ நான் பார்க்குறதே இல்லை. அந்த மாதிரி நம்ம கட்டி வைக்கலாம், சூப்பராக இருக்கும். இதனுடைய வாசனை வந்து நமக்கு தலைவலி வர விடாமல் செய்யும். நிறைய மனசு சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த மருகு வந்து வீட்டில் வளர்க்கணும்னு ஆசைப்பட்றவங்க, செமி ஷேடில் தான் இடம் இருக்குதுன்னு நினைக்கிறவங்க மருகு தாராளமாக வளர்க்கலாம். இது வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணலாம், வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணலாம். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.